தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒரு எம்எல்ஏ அலுவலகம் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றுள்ளது. கோவை தெற்கு தொகுதி பாஜ எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் அலுவலகம்தான் இந்த பெருமையை பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினொன்றில் குஜராத் முதல்வராக இருந்த மோடியின் அலுவலகம் இந்த தரச் சான்றிதழை பெற்றது. அன்றைய முதல்வராக மோடியும் அவரது அலுவலகமும் மக்கள் பணியில் காட்டிய அர்ப்பணிப்புக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் டில்லியில் திமர்பூர் தொகுதி எம்எல்ஏ திலீப் பாண்டே தனது அலுவலகத்துக்கு ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழை பெற்று முதல்வர் கெஜ்ரிவாலின் பாராட்டையும் பெற்றார். இப்போது தமிழகத்தில் பாஜ எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கு அந்த அங்கீகாரம் கிடைத்துள்ளது. கோவை தெற்கு தொகுதியில் உள்ள தனது அலுவலகத்தின் செயல்பாடுகள், தொகுதி பிரதிநிதித்துவம், கொள்கை, சமூக ஈடுபாடு, வளர்ச்சிக்கான முயற்சிகள், நிதி ஒதுக்கீடு போன்ற பல்வேறு அம்சங்களில் திருப்தி கொண்டு ஐஎஸ்ஓ நிறுவனம் தர சான்றிதழை வழங்கியதாக வானதி சீனிவாசன் கூறினார். தனது அலுவலகத்துடனான அனைத்து தொடர்புகளிலும் மேம்பட்ட செயல்திறன், வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எம்எல்ஏ அலுவலகத்துக்கு ஐஎஸ்ஓ தரச் சான்றிதழ் பெற்ற வானதி சீனிவாசனுக்கு பல்வேறு கட்சியினரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.